அறிவியல் கொஷின் பேப்பரில் டிகிரியை ரேடியனாக மாற்று, ரேடியனை டிகிரியாக மாற்று அப்படின்னு கேள்விகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. என்ன செய்யறது, எப்படி மாற்றுறது? அதுக்கு இதான் ஃபார்முலா. அதாவது ஒரு டிகிரி என்பது பை பை நூற்றி எண்பது. இப்போ நம்மள்ட்ட டிகிரி கொடுத்தாங்கன்னா நம்ம ரேடியனாக மாற்ற முடியும். ரேடியன் கொடுத்தாங்கன்னா என்ன செய்யறது? அப்போ இதுலேருந்து நம்ம இன்னொரு ஃபார்முலா என்ன கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையை வந்து இந்த பக்கம் வச்சுக்கிறோமா, இங்கே ஒரு டிகிரி இருக்கா, இந்த நூற்றி எண்பது சமக்குறிக்கு இந்த பக்கம் வந்துடும். பகுதியில் இருக்க நூற்றி எண்பது இங்கே வந்து தொகுதிக்கு வரும். அதாவது டினாமினேட்டரில் இருக்கிறது நியூமரேட்டருக்கு வரும். அதாவது வகுத்தலில் இருக்கிறது பெருக்கலாக வரும். ஒன்று இன்ட்டு நூற்றி எண்பது நூற்றி எண்பது என்னது டிகிரி. இப்போ ரேடியன் கொடுத்தாலும் டிகிரியாக மாற்ற முடியும், டிகிரி கொடுத்தாலும் ரேடியனாக மாற்ற முடியும். இதுலேருந்து கண்டிப்பாக சயின்ஸில் ஒரு கேள்வி நிச்சயம் வரும். இதில் மாடல் சம் பார்க்கலாம். அறுபது டிகிரி என்பதை ரேடியனாக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தெரியும் ஒரு டிகிரி அப்படிங்கிறது பை பை நூற்றி எண்பது. நமக்கு தேவை அறுபது டிகிரியை ரேடியனாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போது பை பை நூற்றி எண்பது இன்ட்டு அறுபது. இதை சிம்பிளிஃபை பண்ணலாமா? இப்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு ஆறு ஆறு மூணு ஆறு பதினெட்டு பை பை த்ரீ. அறுபது டிகிரி என்பது pi by three radian. Very simple. ஒரு ஃபார்முலா தெரிஞ்சாலே நம்ம degree to radian, radian to degree மாற்றிடலாம். இப்போ என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம டிகிரியை ரேடியனாக மாற்றிருக்கிறோம். அடுத்தது பை பை ஃபோர் ரேடியன் என்பதை டிகிரியாக மாற்றுங்க. நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஃபார்முலா ஒரு degree equal to pi by நூற்றி எண்பது ரேடியன். நம்மக்கிட்ட இருக்கிறது ரேடியன், டிகிரி கேட்குறாங்க. அப்போ இதை வச்சு நம்ம என்ன கன்வெர்ட் பண்ணுவோன்னா, பை ரேடியன் அப்படின்றது நூற்றி எண்பது டிகிரி அப்படின்னு கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் செஞ்சு கொண்டு வந்தோம் இல்லையா? பை ரேடியன்ன்றது நூற்றி எண்பது டிகிரி. நம்மக்கிட்ட இருக்கிறது பை பை ஃபோர் ரேடியன். அப்போது நூற்றி எண்பது டிகிரி பை நான்கு. இதை இனிமேல் சிம்பிளிஃபை பண்ணலாமா? ஒரு நாள் நாலு, நன்னாங் பதினாறு, ரெண்டு வரும் இருபது, ஐநாங் இருபது. அப்போது நாற்பத்தி ஐந்து degree. Pi by four radian அப்படின்றது என்ன நமக்கு? நாற்பத்தி ஐந்து டிகிரி. ஓகேவா? இந்த மாடல்லேருந்து சயின்ஸுக்கு இது வரைக்கும் நாலு எக்ஸாமில் ரேடியனை டிகிரியாக மாற்றுங்க, டிகிரியை ரேடியனாக மாற்றுங்கன்னு எக்ஸாம் வந்திருக்கு, சம் வந்திருக்கு. இந்த டைமும் வரத்துக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் சான்சஸ் இருக்குது. பார்த்து வச்சுக்கோங்க. Thank you.
அறிவியல் தேர்வுகளில் ஒளிவிலகல் எண் கண்டறிதல் அப்படின்ட்டு கணக்காகவே கொடுக்குறாங்க. இப்போ ஒளிவிலகல் எண் கண்டறியறதுக்கு ஃபார்முலா இதுதான். அதாவது ஒளிவிலகல் எண், அதாவது மியூ அப்படின்னு சொல்லுவோம் இதை. மியூ அப்படின்றது என்ன அப்படின்னா காற்றில் ஒளியின் திசைவேகம் டிவைடட் பை ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம். இதுதான் இதோட ஃபார்முலா. இந்த ஃபார்முலா இருக்குன்னும் போது காற்றில் ஒளியின் திசைவேகம் ஸ்டாண்டர்ட் மாறாது, அது நமக்கே தெரியும். ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் கொடுத்துட்டாங்கன்னா நாம் ஒளிவிலகல் எண் கண்டுபிடிக்கலாமா முடியாதா? ரொம்பவே எளிமையாக கண்டுபிடிக்கலாம். இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கணக்கை பாருங்கள். இது ஒரு தேர்வில் கேட்கப்பட்ட கணக்கு. காற்றில் ஒளியின் திசைவேகம் மூணு பெருக்கல் பத்து பவர் எட்டு மீட்டர் பர் வினாடி மற்றும் வேறொரு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் ரெண்டு பெருக்கல் பத்து பவர் எட்டு மீட்டர் பர் வினாடி. காற்றை பொறுத்து அந்த ஊடகத்தின் ஒளிவிலகல் எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒளிவிலகல் எண் இந்த ஃபார்முலாவோட பார்த்துக்கோங்க. காற்றில் ஒளியின் திசைவேகம் மூணு பெருக்கல் பத்து பவர் எட்டா டிவைடட் பை ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் ரெண்டு பெருக்கல் பத்து பவர் எட்டா. இனிமேல் சிம்பிளிஃபை பண்ணலாமா? பத்து பவர் எட்டு பத்து பவர் எட்டு கேன்சல் பண்ணிடலாமா? த்ரீ பை டூ வருமா? இப்போது மூணு பை ரெண்டுனா என்ன? ஒன்று புள்ளி அஞ்சு. இது எப்படின்னு தெரியும்ல, மூணு ரெண்டால் டிவைட் பண்ணால் ஒன்றரை வரும். மூணில் பாதி ஒன்றரை. நம்ம ஜென்ரல் லைஃப் லைஃப் மேக்ஸ் தான், ஓகேவா? வாழ்வியல் கணக்கு. இல்லை நான் இதை கணக்குப்படி போட்டு வகுத்து தான் கண்டுபிடிப்பேன்னாலும் மூணு ரெண்டால் வகுத்தா நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு வரும். ஸோ ஒளிவிலகல் எண் வந்து என்ன வருது? ஒன்று புள்ளி அஞ்சு. எதுக்கு? காற்றை பொறுத்து வேறொரு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் கொடுத்த பிறகு அதை வச்சு இந்த ஒளிவிலகல் எண் கண்டுபிடிக்கிறோம். இதே மாதிரி இந்த ஒரு ஃபார்முலா இருந்தாலே நம்ம வந்து எந்த ஊடகத்துக்கு ஒளிவிலகல் எண் கேட்குறாங்களோ நம்ம எளிமையாக என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். ஒளிவிலகல் எண் சார்ந்த ஒரு கணக்கு இது. காற்றில் ஒளியின் திசைவேகம் மூணு பெருக்கல் பத்து பவர் எட்டு மீட்டர் பர் செகண்ட் மற்றும் ஒரு ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒன்று புள்ளி ஐந்து எனில் ஊடகத்தில் ஒளியின் திசைவேகத்தை காண்கன்னு ஒரு கணக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஃபார்முலா இதுதான். அதாவது ஒளிவிலகல் எண் ஈக்குவல் டு காற்றில் ஒளியின் திசைவேகம் டிவைடட் பை ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் என்ற ஃபார்முலா நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. நமக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? ஒளிவிலகல் எண் வந்து கொடுத்துட்டாங்க ஒன்று புள்ளி அஞ்சு. காற்றில் ஒளியின் திசைவேகம் கொடுத்துட்டாங்க மூணு பெருக்கல் பத்து பவர் எட்டு. அவங்க என்ன கேட்குறாங்க? ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் கேட்குறாங்க. ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் இந்த பக்கம் பகுதியில் வகுத்தல்ல இருக்குது, அது சமக்குறிக்கு இந்த பக்கம் வரும்பொழுது இப்படி வந்துடும். இப்போ இங்கே இருக்கிற ஒளிவிலகல் எண் இங்கே பகுதிக்கு வந்துடும். இதை மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். நமக்கு தேவை ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் தான் தேவை. நம்மக்கிட்ட இருக்கிறது காற்றில் ஒளியின் திசைவேகம் இருக்குது, மூணு பெருக்கல் பத்து பவர் எட்டுன்னு கொடுத்துட்டாங்க.
ஒளிவிலகல் எண் வந்து ஒன்று புள்ளி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. இதை வந்து இப்போ சுருக்கணும்னா நமக்கான ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் கிடைச்சிரும். இது எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு பை ஒன்று புள்ளி அஞ்சை தனியாக வச்சுக்கிறோம். பெருக்கல் பத்து பவர் எட்டு இங்கே தனியாக இருக்கட்டும். நமக்கு புரிதலுக்காக தான் இந்த ஸ்டெப்பு நாம் செய்யறது. இப்போ நாம் என்ன செய்கிறோன்னா, இது தசம பண் எண்ணாக இருக்குது, இது முழு எண்ணாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த தசமத்தை ரிமூவ் பண்ணுறதுக்காக கீழையும் மேலையும் பத்தால் மல்டிபிள் பண்ணுறோம். பண்ணும்பொழுது என்னவாயிடுது நமக்கு, மூணு பெருக்கல் பத்து முப்பதுன்னு ஆயிடுது. ஒன்று புள்ளி அஞ்சு பெருக்கல் பத்து புள்ளி வந்து போயிடும், பதினஞ்சாக ஆகிடும். இப்போ நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது, பத்து பவர் எட்டு இருக்குது. இந்த ஸ்டெப்பு எப்படி வந்துச்சுன்னு இப்போ புரிஞ்சிச்சா? இப்போ இதை மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு தசமத்துக்கு வேலை இல்லை, குழப்பம் இல்லாமல் நாம் வந்து சிம்பிளிஃபை பண்ணிடலாம். எப்படி, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு முப்பது முடிஞ்சிச்சு. அப்போ ஆன்சர் நமக்கு ரெண்டு பெருக்கல் பத்து பவர் எட்டு மீட்டர் பெர் செகண்ட். இது வந்து ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம். ஒருவேளை இங்கே தசம புள்ளியாகவே வச்சு நம்மளால் வகுத்தல் தவறில்லாமல் செய்ய முடியும் அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். இது இந்த தசம புள்ளியை ரிமூவ் பண்ணுறதுக்காக மேலேயும் கீழேயும் பத்தால் மல்டிபிள் பண்ணுறோம். மூணு இன்ட்டு பத்து முப்பது, ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்து பதினஞ்சு, புள்ளி ரிமூவ் ஆகிடும். அப்போது முப்பது பை பதினஞ்சு, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு முப்பது. இப்போ ரெண்டு பெருக்கல் பத்து பவர் எட்டு தான் ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம். ஒளிவிலகல் எண் கண்டுபிடித்தல் சார்ந்த கணக்கு இது. நீரின் ஒளிவிலகல் எண் நாலு பை மூணு, கண்ணாடியின் ஒளிவிலகல் எண் மூணு பை ரெண்டு. நீரின் ஒளிவிலகல் எண்ணை பொறுத்து கண்ணாடியின் ஒளிவிலகல் எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒளிவிலகல் எண்ணா மியூ அப்படின்னு நாம் சொல்லுவோம். மியூ நீரின் ஒளிவிலகல் எண்ணை பொறுத்து கண்ணாடியின் ஒளிவிலகல் எண். அதே தான் எங்கள் வாய்ப்பாடும் நம்ம எழுதுவோம். அதாவது என்னென்னா நீரின் ஒளிவிலகல் எண் மேலே கண்ணாடியின் ஒளிவிலகல் எண். நம்மக்கிட்ட நீரின் ஒளிவிலகல் எண் நாலு பை மூணு இருக்குது. இப்போ டினாமினேட்டர் அந்த பை போட்டோம். நீரின் ஒளிவிலகல் எண் கீழே இருக்குது நாலு பை மூணு. கண்ணாடியின் ஒளிவிலகல் எண் மூணு பை ரெண்டு, அதை மேலே போட்டுக்கிறோம். இதை நம்ம எப்படி எழுதுவோம், மூணு பை ரெண்டு அப்படியே இருக்கும். கீழே இருக்க அந்த நாலு பை மூணு வகுத்தல்ல இருக்குது. அதை வந்து என்ன செய்வோம், பெருக்கலாக மாற்றி நாலு பை மூணை மூணு பை நாலு அப்படின்னு தலைகீழாக எழுதிடுவோம்.
இது அப்படியே மல்டிபிள் பண்ணி எழுதுகிறோம் நம்ம. மும்மூணு ஒம்பது, ரெண்டாங் எட்டு. இப்போ என்ன செய்யணும்? நம்ம ஒன்பதை எட்டால் வகுக்கணும். இப்போது ஒன்பதை எட்டால் வகுக்கிறோம். ஒரு எட்டு எட்டு, ஒன்பதில் எட்டு போயிட்டால் ஒன் ஒன்று, புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்தோன்னா பத்து, ஓர் எட்டு எட்டு, ரெண்டு, ஜீரோ சேர்த்தோன்னா இருபது, ரெண்டு எட்டு பதினாறு, நாலு, ஜீரோ சேர்த்தோன்னா ஐ எட்டு நாற்பது. சரியா போச்சா? இப்போ ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சு அப்படின்றது நமக்கு தேவையான ஆன்சர். அதாவது நீரின் ஒளிவிலகல் எண்ணை பொறுத்து கண்ணாடியின் ஒளிவிலகல் எண் அப்படின்றது ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சு. களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கணக்கு இது. இரண்டு சமதள ஆடிகளுக்கு இடைப்பட்ட கோணம் நாற்பத்தைந்து டிகிரி எனில் தோன்றும் பிம்பங்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதன்படி பார்த்தோன்னா சாய்வு கோணம் நமக்கு எவ்வளோ இருக்குது? நாற்பத்தைந்து டிகிரி இருக்குது. நம்மக்கிட்ட பிம்பங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க ஒரு ஃபார்முலா இருக்குது. முந்நூற்றி அறுபது பை தீட்டா மைனஸ் ஒன், அதான் வந்து அந்த ஃபார்முலா. இப்போ நம்மக்கிட்ட தீட்டா என்ன இருக்குது? நாற்பத்தஞ்சு இருக்குது. அப்போது முந்நூற்றி அறுபது பை தீட்டாவுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சு போடுறோம், மைனஸ் ஒன்று. இப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, எட்டு நாற்பத்தஞ்சு, முந்நூற்றி அறுபது. இப்போ இந்த இடத்துல என்ன வந்துடும்? எட்டு வந்துடும். சிம்பிளிஃபை பண்ணிடலாமா? ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, எட்டு நாற்பத்தஞ்சு, முந்நூற்றி அறுபது. அப்போது எட்டு மைனஸ் ஒன்றுன்னு வரும். எட்டு மைனஸ் ஒன்று நமக்கு என்ன வருது? ஏழு. அப்போது பிம்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏழு. பிம்பங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறது நம்ம வந்து இரண்டு கணக்குகள் பார்த்துருக்கோம். ஒரு கணக்கு ஏற்கனவே வந்துடுச்சு. இந்த கணக்கு இந்த முறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.